IPL தற்போது நிலையில ஒரு எண்டிங் ஸ்டேஜ் நோக்கி வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சில டீம்ஸ் வந்து வெளியில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஆர்சிபி ஸ்டார்டிங்லேயே வெளில போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பார்க்கும்போது அடுத்ததாக எந்த டீம்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எம்ஐ தான் அந்த ஒரு டீமாக இருக்காங்க அப்படின்றத சொல்லி ஆகணும். நிச்சயமாக எம்ஐ வந்து பேக் டு பேக் எல்லா மேட்சும் வின் பண்ணாதான்ப்பா பிளே ஆஃப்க்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இன்றைக்கி அவங்க தோல்வி சந்திச்சது ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சைகளாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வின் பண்ணுறதுக்கு என்னென்னலாண்டா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள். So run out issues, so umpire அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயம். ஸோ ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். அதை தாண்டி சூப்பர் ஜெயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவை பின்னுக்கு தள்ளி முன்னாடி போயிருக்காங்க. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுக்க போகிறது எல்எஸ்ஜியா, அதை தொடர்ந்து எஸ்ஆர்ஹெச்சுமே இருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய போட்டி சிஎஸ்கேக்கு இருக்குது. ஸோ சிஎஸ்கே பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போகிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ மொதல் விஷயமா இன்னைய மேட்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் ஸ்டார்டிங்லேயே விக்கெட்ஸ் இழக்க ஆரம்பித்தாங்க. ரோஹித் சர்மாவோட பர்த்டே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும்னு பார்த்தோம். 4 ரன்னுக்கு அவுட்டு, சூரியகுமார் 10 ரன்னுக்கு out, Tilak Varma single digit, Hardik Pandya duck out. So டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் ஃபுல் சொதப்பல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். யாருமே சரியாக ப்ளே பண்ணல. இஷான் கிஷான் கிட்டத்தட்ட 36 பால் ப்ளே பண்ணி 32 ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பார். ரொம்பவுமே அடிக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணார். அதை தாண்டி நேஹல் வதேரா மற்றும் டிம் டேவிட் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. டிம் டேவிட் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு அடித்ததுனால ஒரு 140க்கு மேலே ரன்கள் வந்துச்சு. இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப மோசமான நிலைமையாக இருந்திருக்கு மும்பையை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி எல்எஸ்ஜி சைடில் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது மும்பை சைடில் செம்ம டஃப் கொடுத்தாங்க. ஆனால் பும்ரா இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பைக்கு ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் ஒரு விதமான எக்கனாமிக் ரேட்டில் போட்டுட்டு இருந்தால் பும்ரா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரன் கொடுத்து ஒரு ஓவர்லாம் போடுறாரு. மெய்டன் சான்ஸே கிடையாது. டோட்டலாக வந்து தனி ஒரு மனுஷனாக நின்று வந்து ஒட்டுமொத்த பவுலர்ஸுமே வாயடைக்க செய்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு அவரோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பைக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. முக்கியமாக ரன்ஸ் கொடுக்காம அதிகப்படியாக தடுத்தார். பும்ராவா ஐயோ இவர் வந்துட்டாரே, பாலை வந்து எப்படியாவது ஓட்டிட்டு அடுத்த ஓவர் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட மைண்ட் செட்டுமே இருக்குது. ஸோ எல்எஸ்ஜியுமே வந்து ரொம்பவுமே திணறினாங்க. ஸோ இந்த ஒரு மேட்சை எப்படியும் ஒரு 15வது ஓவருக்குள்ளேயே முடிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது மும்பையுமே டஃப் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் விக்கெட்லாம் எடுத்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணாங்க. ஆயுஷ் பதோனி அவரோட ரன் அவுட்டை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இஷான் கிஷன் ஸ்டார்டிங்கில் மிஸ் பண்ணிட்டு ரெண்டாவது வாட்டி தான் அடிப்பார். பட் அதை வந்து ரீப்ளேயில் அம்பையர் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பேட் சம்ஹவ் வந்து கிரீஸை தாண்டி வந்துடுச்சு. அதை தாண்டி லைட்டாக வந்து பட்டிருக்கு. பட் அவங்க என்னத்தை கெஸ் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் என்ன தான் வந்து பேட் உள்ளே ரீச் ஆகிருந்தாலுமே வந்து ஸ்டெம்பிங் பண்ணும்போது கரெக்டாக க்ரீஸில் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது லைட்டாக மேலே இருக்கிற மாதிரி தெரியுது. பட் கம்ப்ளீட்டாக ஜூம் இன் பண்ணி பார்க்கும்போது அதோட எட்ஜு வந்து கீழே கிரவுண்டில் படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது 100% அவுட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கக்கூடாது, ஒரு தவறான விஷயம் தான். ஸோ அதை தான் வந்து சர்ச்சையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரன் அவுட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பண்ணியுமே மும்பையால் வின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாலும் அம்பையரோட ஒரு எரர்ஸாக இல்லை தேர்ட் அம்பையருக்கு அப்படி தான் வந்து அவருக்கு ஃபீல் ஆச்சா, அதை எதை வச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தெரில. முக்கியமாக கன்ஃபர்மேஷன் இல்லாத ஒரு விஷயத்துக்கு விக்கெட் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடாது. ஸோ இருந்தாலுமே வந்து இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. பட் என்னதான் இருந்தாலும் LSG பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட கடைசி ஓவரில் ஃபைனலாக மேட்சை வின் பண்ணுவாங்க. நிச்சயமாக ஒரு செம்ம த்ரில்லரான ஒரு மேட்சாக தான் போச்சு. ஈஸியாக லக்னோ வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு நிலையில் மும்பை இவ்வளோ தூரம் ஃபைட் பேக் பண்ணி கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். பட் இருந்தாலுமே மும்பை தற்போது நிலையில் பிளே ஆஃபுக்கான அவங்களுக்கான வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக ஒரு 90-95% வந்து அவுட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பட் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்லாம் போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14 பாயிண்ட்ஸில் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரேர். ஏன்னா வந்து ஈக்குவலாக வந்து எல்லா டீம்ஸுமே வந்து வின் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வெளில போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி 100% வாய்ப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. லைட்டாக ஒரு 2% 5% சான்சஸ் இருக்குது. பல மிராக்கல்ஸ் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் மும்பைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ தற்போது நிலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாப் ஆஃப் the டேபிளில் லக்னோ, KKR, Chennai மற்றும் ராஜஸ்தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு 4 டீம் செமிஃபைனல்ஸுக்குள்ளே பிளே ஆஃப்ஸுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? எஸ்ஆர்ஹெச்சுமே வந்து ரொம்பவுமே போட்டி போட்டு போராடிட்டு இருக்காங்க. அவங்க இந்த ரேஸில் தாண்டி சிஎஸ்கேவை வந்து பின்தள்ள முடியுமா? உங்களோட கருத்துக்களை என்ன கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.